தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இன்று ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்தார்.
பாராளுமன்றத்தில் நிகழ்ந்த கட்சித் தலைவர்கள் கூட்டத்திலே 2ஆம் தேதி 3ஆம் தேதியும் சர்வதேச நிதி கொடுப்பனவுகள் கடன் தொடர்பாக சீரமைப்பு தொடர்பாக அரசாங்கம் பாரிஸ் கிளப் நாடுகளுடனும் அதே போல சீனாவுடனும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சீன வங்கியுடன் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை தொடர்பாக விவாதம் நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் விவாதம் போது 2 நாள் வேண்டும் என்று நாங்கள் கேட்டு பெற்றுக் கொண்டோம். உண்மையிலேயே விவாதம் நடைபெற வேண்டும் என்றால் அதுக்கு முன்னாலேயே அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தர வேண்டும். இன்னும் தரவில்லை, இதுவரை தரவில்லை. அது மட்டுமல்ல, அத்தகைய விவாதம் நடைபெற முன்னறிவித்தல் 5 நாட்களாவது பாராளுமன்ற கட்டளை சட்ட நிலையல் கட்ட சட்டத்தின்படி பாராளுமன்ற ஆர்டர் புத்தகத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கத்துக்கு வேண்டும் அவசரம் வேண்டும் என்றால் அதை நிலையல் கட்டங்களை சட்டத்தை இடைநிறுத்திவிட்டு கொண்டு வரலாம். அதுக்கு உடன்பட்ட பிரச்சனை இல்லை எங்களுக்கு. விவாதம் நடைபெற வேண்டும். அன்றைய 2ஆம் தேதி 3ஆம் தேதி பிறகு 3ஆம் தேதி முடிந்தவுடன் மாலை அன்று வாக்கெடுப்பு நடைபெறும். வாக்கெடுப்பின் போது நாங்கள் ஆதரவாகவா எதிராகவா நடுநிலையாகவா வாக்கெடுப்பு சம்பந்தமாக நேற்று மாலை கூடிய ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் கூட்டத்திலே நாங்கள் இறுதி முடிவு எடுக்கவில்லை. இன்னும் எங்களை பேச்சுவார்த்தை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.